புண்ணியம் தரும் சித்திரகுப்தர் 108 போற்றி. அருளாளனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அருள் வடிவே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அல்லல்லருக்கும் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அடியாரன்பன் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அற்புதனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அபயவரதனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அபயகரத்தனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அடைக்கலமே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. ஆதாரமே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. ஆனந்த குருவே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. அரவணைத்திடும் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. ஆசிகள் தருவாய் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. அகந்தை அளிக்கும் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. ஆதரிப்பவனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. இன்பமளிப்பாய் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. இருளுனை நீக்கும் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. இணையில்லாதவனே சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. இகபல சுகம் தரும் சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. இன்னல்களையை சித்திரகுப்தனே உந்திருப்பாதம் போற்றி. நீதிமனம் கொண்ட சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நீதி வள்ளலே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. வீடிலாதவா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உண்பர்கள் போற்றும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உய்ய வழி தரும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. உண்மை பொருளே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உவகை தந்திடும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உயிரில் கலந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உணர்வில் கலந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உலகோர் போற்றும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஊழிக்கணக்கனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஊழ்வினையறுப்பாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஊக்கமளிப்பாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உன்னத பொருளே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. என்னையே எங்கள் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எளியோர் காவல் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஏழை கிறங்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி.
ஏகாந்தனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எங்குணசீலா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஏற்றமளிப்பாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஏடேந்தியவா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எமனின் பிரியனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எங்கும் நிறைந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. எமபயம் நீக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. என்னுள் நிறைந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஏகநாயகா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஐயம் தீர்க்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஐஸ்வர்யம் தருவாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஒப்பில்லாதவ சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. ஒளிப்பிழம்பே எங்கள் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஓம்காரனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஒன்றானவனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஔடதம் நீயே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கருணை கடலே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அலைகடலெழிலே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கவலைகள் போக்கிடும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி.
காருண்யசீலா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கண்ணின் மணியே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கண்ணில் நிறைந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கண்கவரழகா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. காலனின் கணக்கா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. குணநிதியே எங்கள் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. குறைகள் தீர்ப்பாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. உனக்கின்றே எங்கள் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. குலவிளக்கே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. குவலயம் காக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சாந்த ரூபமே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சத்திய வாசனை சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்தியளிக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரத்தில் உதித்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்தர்கள் குருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. மெய்ஞானியே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சொற்பதம் கடந்த சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. ஞான நாயகா சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஞானமளிப்பவ சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி.
மோனதவமே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. மோட்சமளிக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. தவசீலனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. தனி பொருளான சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. திருவுருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. வீரனே எங்கள் சித்திரகுப்தனே தின் திருப்பாதம் போற்றி. சீரழிக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. துணை வருவாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. தூயவனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. துன்பம் தீர்ப்பாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. நான்மறை பொருளே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நன்மைகள் அளிக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கரப்பிரம்மமே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. பேரளிப்பவனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. பிறப்பறுப்போனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஐயா பொருளே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அறிவின் திருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நன்னெறி காவலி சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. முக்கண்ணன் மகிழும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. மும்மலமறுக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. முடிவில்லானே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. முத்தியளிக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. மோன சக்தியே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. மௌன மொழி பேசும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. யோகநாயகனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. வினைகளறுக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. விந்தைகள் புரியும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஆயுள் காரணனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. பார்வதியிடம் உயிர் பெற்றவனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திர பௌர்ணமி நாயகனேயுன் திருப்பாதம் போற்றி. காஞ்சியுரையும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கமலவர்ணனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரை குருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. பயமதை போக்கும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. காலகுருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அந்தக நண்பன சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. ஞானொளியே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கருணாகரனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. கணக்காளனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி.
நேரவாசனே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. நேர்மை தந்திடும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. குழந்தை வடிவில் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. குளிகண்ணுருவே சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. புண்ணியம் தந்திடும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. புனிதம் தந்திடும் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. அருள்மழை பொழிவாய் சித்திரகுப்தனே உன் திருப்பாதம் போற்றி. சித்திரகுப்தனே போற்றி. சித்திரநாயக போற்றி. கணக்காளனே போற்றி. கருணை பொழிவாய் போற்றி. கருணை.